நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தேனியில இருந்து சரியாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய பெரிய தோப்பில் காவலாளியாக வேலைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய இருபத்தி நான்கு வயது நிறைந்த பிரபு அப்படிங்கக்கூடிய இளைஞருக்கு வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதத்திற்குள்ளாகவே நள்ளிரவு நேரங்களில் இரண்டு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்குதுங்க. அந்த சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பு நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த நபர்களின் வாழ்விலோ நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவமானது தேனியில இருந்து சரியா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய தோப்புல வந்து காவலாளியாக இருபத்தி நான்கு வயது நிறைந்த பிரபு அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர் வேலைக்கு சேர்றாரு. சரிவர வேலைக்கே போகாம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரபுவை அவங்க தூரத்து உறவுக்காரர் ஒரு மாமா தான் அறிமுகப்படுத்தி வச்சு அந்த தோப்புல வந்து வேலைக்கு சேர்த்து விடுறாரு. ரொம்ப நாட்களாக இப்படியே இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தான் வலுக்கட்டாயமாகத்தான் அவர் விருப்பம் இல்லாமல் சேர்த்து விடுறாங்க. ஆனால் அந்த தோப்பிற்கு போனதுக்கப்புறம் அந்த பெரிய தோப்பு அவருக்கு பிடிச்சி போகுது. காரணம் என்னன்னா, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான தோப்புகள் வந்து அங்கே இருக்குது. நல்ல பிரம்மாண்டமாக அந்த இருக்கக்கூடிய அந்த பெரிய தோப்பை பார்த்த உடனேமே அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி, இங்கே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வேலையும் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெரிய தோப்புல அப்பைக்கப்ப வாழை மரங்கள் வெட்டி ஏற்றவோ இல்லை அப்படின்னா சவுக்கு மரங்கள் வெட்டி ஏற்றவோ இல்லை இளநிகள் ஏற்றவோ ஏதாவது லாரிகள், டாடா ஏஸ் வாகனங்கள் இது போல வருங்க. அந்த வாகனத்தில் வந்து இவர் லோடு எதுவுமே ஏற்ற வேண்டாம், அவங்களே ஏற்றிட்டு போயிடுவாங்க. கூட மாட சும்மா சப்போர்ட் பண்ணி நின்னா போதும். மேற்கொண்டு வந்து அந்த தோப்புக்கு வந்து அப்பைக்கப்ப வந்து சுற்றி வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வேலைக்கு சேர்க்குறாங்க.
அந்த வேலை தான் அவருக்கு. ஆல்ரெடி வந்து அங்கே ஒரு அறுபது அறுபத்தைந்து வயது நிறைந்த ஒரு பெரியவரும் வந்து காவலாளியாக வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு. இவருக்கு முன்னாடி வந்து ஏகப்பட்டவர் அங்கே வேலை பார்த்துட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால நீங்களாவது கொஞ்சம் நல்ல முறையில் நிரந்தரமாக இருந்து வேலை பாருங்க தம்பி, உங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க தம்பி அப்படின்னு சொல்லி வச்சு தான் வேலைக்கே சேர்த்துருக்கிறாங்க. அந்த தோப்பின் முதலாளியின் பேர் வந்து இன்பராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. மேலும் அங்கே வந்து ஒரு மூன்று நாய்கள் இருக்குது. அது வந்து வேட்டை நாய்கள் ரகத்தை சார்ந்தது. அந்த மூன்று நாய்களும் வந்து காவலாக இருந்து வருது. இப்படியெல்லாம் அந்த பொசிஷனை பார்க்கும்போது அவருக்கே வந்து விருப்பம் ஆயிடுச்சு. இந்த தோப்புல நல்லா நிரந்தரமாக நம்ம வேலை பார்க்கலாம்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை ஆயிடுச்சு. சமையல் அப்படிங்கிறது வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிடறனாலும் சாப்பிடலாம், இல்லை ஏதாவது சமைச்சுனாலும் சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மூன்று கடைகளை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறார் அந்த ஓனர் இன்பராஜ் அவங்க. அந்த ஒரு காரணத்தினால் அந்த கடைகளில் போய் சாப்பாடு வாங்கிக்கிடலாம். ஒரு எக்ஸல் இருக்குது டூ வீலர், அந்த டூ வீலரில் வந்து அப்போக்கப்ப பெட்ரோல் போட்டு எதுவும் வேலை இருந்ததுன்னா போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இருக்கிறாங்க. கிராமத்தில் இருந்து சரியாக வந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் உள்ளதுலேயே தாங்க இந்த தோப்பு இருக்குது. கொஞ்சம் பிரம்மாண்டமான தோப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சூழ்நிலையோட தான் அந்த தோப்பு இருக்குது. அங்கே தான் வேலை பார்க்குறாரு நமது பிரபு. கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இயற்கை அழகோடு அவர் வேலையும் நல்ல முறையில் போய்கிட்டு இருக்குது. அவருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன அறை இருக்குதுங்க. இன்னொரு அறையில் வந்து பெரியவர் படுத்துக்கிடுவார். அதாவது சொல்ல போனோம்னா சின்ன ரூம் வந்து அவங்களுக்காக கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த ரூமில் தான் இருக்கிறாங்க. நல்ல முறையில் அந்த பெரியவருடைய நல்லா அட்டாச்சாக ரெண்டு வாரத்தில் நல்லா பழகிட்டார். ஆரம்ப கட்டத்தில் வந்து அங்கே வளர்க்கக்கூடிய அந்த மூன்று வேட்டை நாய்களுக்குமே வந்து பிரபு கொஞ்சம் பயந்தாலும் அப்பைக்கப்ப கொஞ்சம் பிஸ்கட் மேற்கொண்டு வந்து கரித்துண்டுகள் போட்டு போட்டு அந்த ரெண்டு வாரத்தில் நல்லா பழகிட்டாரு. நிம்மதியாக போய்கிட்டு இருந்த அந்த நாள் ஒரு அமாவாசை நாள் இரவு நேரத்தில் அவருடைய அறையில வந்து கட்டில வந்து அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து நாய்கள் குலைக்கக்கூடிய சத்தம் பயங்கரமாக கேட்குது. என்னடா இது நாய்கள் இப்படி குலைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பி படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தூக்கமே வரல. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து நிமிடத்திற்கும் மேல பத்து நிமிடத்திற்கும் மேலாக வந்து நாய்கள் குலைச்சிக்கிட்டே இருக்குது. என்னடா இது, எதுவும் பிரச்சனையா, இப்படி நாய்கள் இந்த ரெண்டு வாரத்துல என்னைக்குமே குலைச்சது இல்லையே, சரி எழுந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து அவர் வாட்டுக்கு நேராக வெளியில வந்துடுறாரு. கதவை திறந்து வந்து பார்க்கும்போது நாய்களுக்காக வந்து கொஞ்சம் நிழற்குடை மாதிரி, அதாவது நாய்கள் வந்து அந்த தோப்புக்குள்ள சுத்திக்கிட்டே தான் வரும். நைட்டு நேரத்தில் அந்த ரூம் கிட்ட வந்து ஒரு நாய் படுத்துதுன்னா ஒரு நாய் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் பழக்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு வாரமாக அப்படித்தான் பிரபுவும் வந்து பார்த்துருக்கிறார். ஆனால் மூன்று நாய்களுமே ஒரே இடத்துல பயத்தோடு வந்து அந்த மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் ஒதுங்குறதுக்காக நிழற்குடை மாதிரி நாய்க்கு வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல நாய்கள் மூன்றுமே ஒன்னோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு அப்படியே ஒரு பர்டிகுலர் இடத்த பார்த்து குறைச்சிக்கிட்டே இருக்குது. அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க ரூம்ல இருந்து சரியாக ஒரு பத்தடி இருபது அடியிலே வந்து வாழை மரங்கள் நிறையா இருக்குது. வாழைத்தோப்பு கடுத்து தென்னந்தோப்பு சவுக்கு தோப்பெல்லாம் இருக்குது. என்னடா இது பயங்கரமா வந்து நாய்கள் அந்த இடத்த பார்த்து குலைக்குது, ஒருவேளை அங்கே யாரும் இருப்பாங்களோ, இந்நேரத்துக்கு யார் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. உள்ள வந்து அந்த தோப்புக்குள்ள வந்து ஒரு அழுகுரல் சத்தம் பயங்கரமா கேட்குது. அந்த அழுகுரல் சத்தமும் ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம் மாதிரி தெளிவா கேட்குது.
உடனடியாக யோசிக்கிறார், இந்த தோப்புக்குள்ள இந்நேரத்துக்கு இப்படி பெண்மணியின் அழுகுரல் சத்தம் கேட்கும், யாரும் வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு வந்து என்னங்கிறத பார்த்துடணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு எட்டு எடுத்து வைக்கிறாருங்க. தோப்பை நோக்கி போகலாம்ட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நாய் வந்து அவருடைய லுங்கியை பிடிச்சி அப்படியே இழுக்குதுங்க, போக விடாம தடுக்குது, அப்படியே மறிச்சு மறிச்சு தடுக்கிற மாதிரி தடுக்குது. உடனடியாக இவர் யோசிக்கிறாரு, என்னடா இது நாய் இப்படி பிடிச்சி இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி டார்ச் லைட் எடுத்து வருவோம், பெருசை முத என்னன்னு கேட்போம் அப்படின்ட்டு நேரடியாக ரூம்குள்ள வந்து ஒரு டார்ச் லைட் எடுத்துட்டு பெருசை பார்க்குறாரு. பெரியவர் அந்த இடத்துல இல்லை. உடனடியாக ஒரு யோசனை, ஒருவேளை பெரியவர் தான் அங்கே உள்ள போயிருப்பாரோ, சலசலன்னு அந்த தோப்புக்குள்ள வாழைத்தோப்புக்குள்ள வந்து இலைகள் ஆடக்கூடிய சத்தம்லாம் கேட்டது. அப்போ வந்து பெரியவர் தான் உள்ள வந்து போயிருப்பாரோ, ஆனால் ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தமும் கேட்குதே, பெருசு எதுவும் வேலைகளை வாக்குதா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு சந்தேகம். இந்த வயசுக்கு மேலே ஒரு பொம்பளையோட சத்தம் உள்ள கேட்குது, பெருசு வேற ஆளை காணும், சரி என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு அப்படியே அந்த வாழைத்தோப்பு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து நடக்கலாம்னு முயற்சி பண்றாரு. நாய் வந்து பிடிச்சி இழுக்குது, கிட்டத்திலே வந்து போகவே விட மாட்டேங்குது அந்த தோப்புக்குள்ளேயே. இருந்தாலும் வந்து நாயை உதறி தள்ளிட்டு உடனடியாக வந்து அந்த தோப்புக்குள்ள வந்து அவர் வாட்டுக்கு டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டே உள்ள போகிறாருங்க. வாழைத்தோப்புக்குள்ள முன்னாடி யாரோ போவது போலே இருக்குது, அடிச்சுக்கிட்டே ஒரு வேகத்தில் அப்படியே போறாரு. அந்த அழுகுரல் சத்தம் நேரம் ஆக ஆக இவர் கடந்து போக போக கொஞ்சம் அதிகமாக சத்தம் கேட்குது. உடனடியாக அப்படியே அந்த தென்னை மரத்தோப்புக்குள்ள அப்படியே கடந்து அப்படியே பார்க்குறாருங்க. சுத்தி முத்தி அடிச்சு பார்க்குறாரு. சவுக்கு தோப்பும் வந்து தெளிவாக தெரியுது. டார்ச் லைட் வெளிச்சத்தில் அப்படியே அடிக்கும் போது அங்கே ஒரு பெண்மணி நிற்பது போல தெளிவாக தெரியுது. சரிதான், அந்த இடத்துல தான் நிற்கிது அந்த பெண்மணி, அது யாருன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு வேக வேகமாக வந்து டார்ச் லைட்டை அந்த பெண்ணை நோக்கி அடிச்சுக்கிட்டே நெருங்கி போறாரு. அப்படி நெருங்கி நெருங்கி அவர் போக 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 இவருக்கு ஒரு வித பதட்டமும் பயமும் வந்துடுது. காரணம் என்ன அப்படின்னா, அப்படியே காத்துல ஆடுவது போலே இருக்குது அந்த பெண்மணி. என்னடா இது வித்தியாசமா தெரியுது அப்படின்ட்டு அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே மெதுவாக அப்படியே போறாருங்க. நடையை சுருக்கப்படுத்திட்டார். ஏன்னா இவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நாய் தூரத்துல குலைச்சிக்கிட்டு இருக்குது, அதுவும் கேட்குது. நாய் இவர் பின்னாடி வரவே கிடையாது. அதுதான் பதறி போய் அந்த இடத்துல ரூமுக்கிட்ட நிற்கிதே. அப்படியே போகும்போது பின்பக்கமாக இவர் தோல்ல வந்து யாரோ கை வைக்கிறாங்க. உடனடியாக வந்து திடுக்கிட்டு அப்படியே பதறி போய் டார்ச் லைட் அடிச்சு பார்க்கும்போது பெருசு வந்து பின்னாடி நிற்கிறாரு. என்ன தம்பி எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கேட்கிறாரு. உடனடியாக வந்து பிரபு வந்து பெரியவரை பார்த்து, என்ன ஐயா இங்க ஏதோ நடந்துகிட்டு இருக்குது, நாய் அப்படி குலைக்குது, நீங்க தூங்கிட்டு இருக்கேன் என்னாச்சும் அடிச்சு பார்த்தா உங்க இடத்துல ஆளை காணோம், இப்ப திடீர்னு சரி இங்க ஏதோ பாக்குறேன் அழுகை சத்தம் கேட்குது, என்னன்னு வந்து பார்க்கும்போது ஒரு பெண்மணி நிற்கிது, அங்க பாருங்க அப்படின்னு சொல்லி டார்ச் லைட் அடிக்கும்போது அந்த இடத்துல பெண்மணியை காணும். இவர் வந்து சுத்தி முத்தி அடிக்கிறார். இந்த இடத்துல நினைச்சு ரெண்டு நொடி மூணு நொடி தானே பெருசுட்ட பேசிட்டு திரும்பி பார்க்குறோம், ஆளை காணுமே அப்படின்ட்டு இவருக்கு வந்து ஒரு வித நடுக்கம் வந்துருச்சு. பெரியவர்கிட்ட ஐயா இங்கே தான் பார்த்தேன் அப்படிங்கும்போது, தம்பி ஏதாவது கற்பனை உலகத்துல இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாப்பா அங்கெல்லாம் வந்து நிற்காதப்பா சாமத்து வேலையில ஓடியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு பெருசு வந்து இழுக்கிறாரு. ஆனா இருந்தாலும் வந்து ஆயிரம் கேள்விகள் இருக்குது. நம்ம காதார கேட்டோம் ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம் கேட்டுச்சு, நாய் குலைச்சது உண்மைதான், ரைட்டு, நம்ம எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வரோம், இங்கே ஒரு பெண்மணி நின்றுச்சு, பெருசு வேற ஆளை காணும், இப்போ வந்து நம்மளை வந்து தொட்டுக்கிட்டு இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு உடனடியாக வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி பெரியவரை பார்த்து கேட்குறாரு. பெரியவர் வந்து ஒன்றுக்கு போனப்பா அப்படிங்கும்போது, ரூமுக்கு சைடில் ஒன்றுக்கு இருப்பீங்க, இன்னைக்கு பெட்டில் இல்லை, ரூமுக்கு சைடில் இல்லை, நல்லா பார்த்தனே நான் அப்படிங்கும்போது, எப்பா நான் ஏதாவது தண்ணி அடிச்சுட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டு இருந்திருப்பேன், உனக்கு என்னப்பா வந்து படுப்பா அப்படிங்கிறாரு. ஆமாங்க, பெரியவர் வந்து நல்லா தண்ணி அடிக்கக்கூடிய நபர், நல்லா நிறையா குடிச்சிருக்கிறாரு. மூக்கு முட்டை குடிச்சுக்கிட்டு தான் மல்லு கட்டி நம்ம பிரபுவை இழுத்து கொண்டு ரூமுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாரு. ரூமுக்கு வந்து அவருடைய பெட்டில் உட்காந்துக்கிட்டு யோசனையிலே உட்காந்துருக்கிறாரு பிரபு. படுத்து தூங்கவே கிடையாது. ஆனால் அந்த பெரியவர் வந்து எப்பா தூங்குப்பா, காலையில் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு வந்து அவருடைய பெட்டில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு பெருசு. இப்போ அந்த சத்தம் எதுவும் கேட்குதான்னு பார்க்கும்போது சத்தம் எதுவுமே இல்லை. மணியும் வந்து சரியாக ஒரு ஒன்று முப்பது ரெண்டு மணி அளவில் ஆயிடுச்சு. என்னடா இது இப்போ எதுவும் சத்தம் கேட்கல, சரி சத்தம் கேட்டால் பார்ப்போம் அப்படின்ட்டு அவரும் வந்து அப்படியே படுக்கிறாரு. நாய்களும் இப்போ எதுவுமே குறைக்கவே இல்லை. அப்படியே நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருண்டு உருண்டு படுக்கிறாரு. நம்ம பார்த்தது என்ன ஏதுன்ட்டு அப்படியே ஆயிரம் யோசனைகளோடு இருக்கிறாரு. தூக்கமே வரலை. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எப்போ தூங்குனாருன்னு அவருக்கே தெரியாது. காலையில் பெருசு தான் எழுப்பி விட்டு போய் காப்பி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு க எழுப்பி விட்றாரு. அப்போ கூட பெரியவர்கிட்ட கேட்கும்போது, எப்பா நீ ஏதாவது கற்பனையில் இருக்காத, நைட்டு நான் பாட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு பெரியவர் வந்து நான் போதையில் இருந்தேன்ப்பா, எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கடந்து போகிறாரு. பிரபுவுக்கு வந்து கேள்விகள் நிறையா இருக்குது. ஆனால் இருந்தாலும் கிளடிட்ட போய் இந்த பெருசிட்ட என்னத்தை கேட்க, இது இப்படி குடிச்சிட்டுல அலையுது அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி யோசிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸலை எடுத்துக்கிட்டு நேராக வந்து காப்பி கடைக்கு போய் டீ எல்லாம் வாங்கிட்டு பெரியவருக்கு வடை டீ எல்லாம் கொடுத்துட்டு அவரும் சாப்பிட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பார்க்குறாங்க. அடுத்து வண்டிகள் எல்லாம் வருது, சவுக்குலோடு ஏற்றுறாங்க. ஒவ்வொரு வேலைகள் அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த தோப்பில் இந்த ரெண்டே நபர்கள் மட்டும்தாங்க இருக்கிறாங்க. நாய்கள் இருக்குது, மூன்று நாய்கள். மேற்கொண்டு வந்து வேலைக்கு வர்றவங்க வருவாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா லோடு ஏற்றுவார். இப்படியே வந்து இன்னும் இரண்டு வாரங்கள் போகுது. ஒரு பதினாலு நாள் பதினஞ்சு நாள் கழித்து மறுபடி ஒரு நாள் அவர் வந்து அறையில் வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அன்றைக்கு எப்படி நடந்ததோ அதே போல் வந்து நாய்கள் குலைச்சிக்கிட்டு ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. உடனடியாக வந்து காது கொடுத்து கேட்டு திடுக்கிட்டு எழுந்து பார்க்குறாரு. என்னடா இது இன்னைக்கு நாய்கள் இப்படி குலைக்கி அப்படின்ட்டு டக்குன்னு அந்த நினப்பு தான் வருதுங்க இவருக்கு. அன்னைக்கு நடந்த அதே நினப்பு தான் வருது. எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு டார்ச் லைட்டை வந்து தெளிவாக எடுத்துக்கிட்டு நேராக நடந்து வெளியில் வராரு. இதே போல் நாய் வந்து அப்படியே பம்மிக்கிட்டு தாங்க இருக்குது. எங்கே அப்படின்னா அந்த அறைக்கிட்ட, அதாவது ரூமுக்கிட்ட வந்து அந்த நிழற்குடை கிட்ட வந்து நாய்கள் வந்து பம்மிக்கிட்டு பதறிக்கிட்டு குலைச்சிக்கிட்டே இருக்குது. இதையெல்லாம் பார்க்குறாரு. பார்க்கும்போது இவருக்கு டக்குன்னு ஒரு யோசனை ஒன்று வருது. சரி எல்லாம் இருக்கட்டும், பெருசு முத இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு டக்குன்னு வந்து பெட்டில் வந்து பார்க்குறாரு. பெரியவர் இல்லை. என்னடா இது பெரியவரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறைக்கு சுற்றி, ஏன்னா ஒன்றுக்கு கிண்ணுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அப்படின்ட்டு இவர் வந்து யோசனையில் அப்படியே சுற்றி அடித்து பார்க்குறாரு. பெரியவரை வெளியில் எங்கேயுமே காணும். ரைட்டு, இப்போ ஏதாவது சத்தம் கேட்குதான்னு பார்ப்போம்ட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கால் மணி நேரம் நிற்கிறாருங்க. நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குது. அதே இடத்துல நாய்களை வந்து பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாருங்க. அப்படியே அந்த தோப்ப தோப்ப அப்படியே உத்து உத்து பார்க்குறாரு. இப்போ இவருக்கு எந்த ஒரு அழுகை சத்தமும் கேட்கல.
பொறுமை இழந்து போன பிரபு, சரி நம்ம ரூம்குள்ளே படுக்கலாம், என்னன்னு ஒன்றும் தெரியலையே, மாயமா இருக்கே மர்மமா இருக்கே அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு ரெண்டு எட்டு தாங்க நடந்து ரூம்குள்ள போலான்ட்டு போறாரு. இப்ப கேக்குதுங்க அழுகை குரல் சத்தம். அந்த தோப்புக்குள்ள தெளிவா கேக்குது ஒரு பெண்மணி அழுகுரல் சத்தம். உடனடியாக வந்து பதட்டத்தோடு திரும்பி டார்ச் லைட் அந்த தோப்பை நோக்கி அடிக்கிறாரு. சரி, இவருக்கு ஒரு யோசனை ஒன்று வருது. நாயை வந்து போன வட்டம் நம்ம போகும்போது வரல, இந்த வட்டம் நாயை இழுத்துட்டே வரணும் அப்படின்ட்டு அந்த நாய்க்கு கழுத்துல காலர் மாதிரி போட்டு விட்டுருக்குறாங்க. அப்பைக்கப்ப கெட்டி போடுறதுக்காக அந்த காலர் போன்ற அமைப்போட போட்டிருக்கிறாங்க. அந்த காலரை பிடிச்சிக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு வந்து நாயை வந்து டார்ச் லைட்டும் அடிச்சுக்கிட்டு அந்த தோப்புக்குள்ளே இழுத்துக்கிட்டு போறாரு. நாய் மல்லு கட்டுதுங்க. இவரை வந்து உள்ள விடுவதாகவும் இல்லை, நாய் வருவதாகவும் இல்லை. அப்படியே வந்து காலை வந்து அப்படியே ஸ்டன் பண்ணி அப்படியே நாய் நிற்கிது. இருந்தாலும் இவர் மல்லு கட்டிக்கிட்டு வாழை தொப்பெல்லாம் கழிச்சு வர்ற வர்ற நாயை இழுத்துக்கிட்டு போறாரு. ஏன்னா இவருக்கே ஒரு பதட்டம் வந்துருச்சு. முந்தின நாள் அந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்த இடத்துல மறுபடி போய் பார்க்கலாம்ட்டு தான் இவர் போறாரு. ஆனா அங்க பார்த்த உருவத்தை நினைச்சு இவர் பயப்படுறாரு. ஏன்னா அந்த பெண்மணி அப்படி வந்து காத்துல ஆடுற மாதிரி இருக்குது, திடீர்னு எப்படி மாயமா மறைய வாய்ப்பு இருக்கு, இங்க ஏதோ நடக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் தைரியத்தையும் வர வச்சுக்கிட்டு, இவர் ஆல்ரெடி கிராமத்தினவராக இருக்கிறாரு, கொஞ்சம் தைரியமான நபராகத்தான் இருக்கிறார். இப்போ உடன் துணைக்கும் நாயை வேற இழுத்துக்கிட்டு போறாருல, இன்னைக்கு பெருசு எங்கே நிக்குதான்னு பார்ப்போம், வாராரான்னு பார்ப்போம்ட்டு டார்ச் லைட்டை சுத்தி சுத்தி வாழைத்தோப்புக்குள்ள அடிச்சு அப்படியே தென்னந்தோப்புக்குள்ளே அப்படியே மீறி அப்படியே உள்ள போறாருங்க. சுத்தி சுத்தி பெருசு இருக்குதா, அந்த பெண் இருக்குதா அப்படின்ட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போறாருங்க. மல்லு கட்டி இழுத்து போறாரு. நாயும் வந்து அதுவும் மல்லு கட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே சவுக்கு தோப்பு பக்கம் வந்து டார்ச் லைட்டை அடிக்கும்போது ஒரு ஓரத்துல வந்து ஒரு பெண்மணி வந்து அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருப்பது போல இருக்குது. காத்துல அப்படியே காத்தாடிக்கிட்டு இருப்பது போல இருக்குது. ஏன்னா தரையோட தரையா அந்த பெண்மணி இல்லை. இப்போ இதை பார்க்கும்போது இவருக்கு ஒரு பேரதிர்ச்சி. பேரதிர்ச்சியோட வந்து அப்படியே டார்ச் லைட் அடிச்சு நாயை இழுக்கிறாரு. இது வரைக்கும் வந்த நாய் மொத்தத்திலே நகலலைங்க. பயங்கரமா காத்திக்கிட்டு இவர் கையை மீறி அந்த காலரையும் பீச்சுக்கிட்டு ஓடுதுங்க. நேரா வாழைத்தோப்பை நோக்கி ஓடி அந்த ரூமை நோக்கி ஓடிருச்சு. இவர் அப்படியே திரும்பி பதட்டத்தோடு நாய் ஓடுறதை பார்க்குறாரு. பார்த்துட்டு இவர் அந்த இடத்த பார்க்குறாரு. அந்த இடத்துல யாருமே கிடையாது. மறுபடி இவருக்கு ஒரு நடுநடுக்கம் வருது. அப்படியே பின்வாங்குறாரு. டார்ச் லைட் வெளிச்சத்தோடு அப்படியே பின்வாங்கி சுத்தி முத்தி அடிச்சுக்கிட்டு வராரு. ஆனாலும் அழுகுரல் சத்தம் அந்த தோப்பு ஃபுல்லா அலறிக்கிட்டு தான் இருக்குது. அந்த சத்தம் தெளிவா கேட்குது. உடனடியாக அங்கே இருந்து அடிச்சா புடிச்சா போதும்ட்டு வேக வேகமாக வந்து ஏன்னா உறுதிப்படுத்திட்டார், இந்த இடத்துல இருக்கிறது உண்மையிலேயே வந்து பெண்ணே கிடையாது, இது பேய், இது வேற எதுவோ அப்படின்ட்டு அங்க இருந்து அடிச்சு பிடிச்சி நேரா ரூமை நோக்கி ஓடி வராரு. அப்படி வந்த நபர் படபடான்னு ரூமுக்குள்ள போய் கதவையும் சாத்திக்கிட்டு அந்த பெருசு வந்துருச்சான்னு சொல்லிட்டு கட்டில் அடிச்சு பார்க்குறாரு. இன்னும் பெரியவர் வரல. சரி, இன்னைக்கு இந்த பெருசு வரட்டும், இன்னைக்கு என்ன சொல்லி சமாளிக்குதுன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு மேலே வெளியில நின்றுருக்கோம், அங்கே வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம், இன்னும் ஆளாக்கானு ஒன்றுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு ஏதாவது சொல்லட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுற்றி முத்தி வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது வந்து நல்லா தெளிவாக கேட்குது. அங்கே அழக்கூடிய அந்த பெண்ணின் அழுகுரல் சத்தம் இவருக்கு தெளிவாக கேட்குது. கடிகாரத்தில் வந்து லைட் அடித்து பார்க்குறாரு. ரூமுக்குள்ளெல்லாம் லைட்டெல்லாம் போட்டுட்டாரு. கடிகாரத்தை பார்க்கும்போது மணி ரெண்டு மணி. ஆஹா, இந்த சமயத்தில் தான் ஏன் நடக்குது, ரெண்டு வாரம் ஆகுதே அப்படின்ட்டு அப்படியே விறு விறுன்னு சொல்லி நேராக வந்து பூஜை அறைக்குள்ளே போறாரு. ஒரு சின்ன பூஜை அறை இருக்குதுங்க. பயம் வந்துருச்சு இவருக்கு. அதனால திருநீர் ஏதாவது எடுத்து பூசிடலான்ட்டு உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, பெரியவர் சரியான போதையில உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறாரு. இதை பார்க்கும்போது, யோ பெருசு என்ன அங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னப்பா சும்மா வந்தேன் சரக்கு அடிச்சுட்டு அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனால் நல்லா குடிச்சிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும், யோ நீர் ஒன்றுக்கு போனேன் ரெண்டுக்கு போனேன்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, இங்கே என்ன காரணத்தினால வந்து இருக்கிறார், இப்போ பூஜை அறைக்குள்ள இங்கே ஏதோ நடக்குதியா எனக்கு சொல்லுமியா அப்படிங்கும்போது வந்து பெருசு எதுவுமே பேசவே கிடையாது. என்னென்னவோ சொல்லி புலம்பிட்டு அப்படியே அங்கேயே படுத்துக்கிடுச்சு. மட்டையாயிட்டாரு பெருசு. அது பூஜை அறைன்னு கூட யோசிக்காம கையில பாட்டிலும் கைமாத்தான் இருக்கிறாரு. அவர் வாட்டுக்கு ராவா குடிச்ச மாதிரி குடிச்சிட்டு படுத்து உறங்கிட்டாரு. இவர் உடனடியாக பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருநீரை எடுத்து நெத்தி நிறைய பட்டையையும் போட்டுட்டு ஒரே ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். இங்கே நடக்கிறது உறுதலாயிருச்சு, இந்த பெருசுக்கு ஏதோ தெரியுது, காலையில் விடியட்டும் இந்த பெருசை வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு விறுவிறுன்னு அவர் வாட்டுக்கு அவருடைய அறையில் போய் உட்காந்துட்டாரு. அந்த கட்டில் உட்காந்துக்கிட்டே இருக்காரு. விடிய விடிய தூக்கமே கிடையாதுங்க, பயம் மட்டும்தான் இருக்குது. சரியாக ஒரு ரெண்டு மணி ரெண்டு முப்பது அளவில் வந்து அந்த அழுகுரல் சத்தம் எல்லாமே நின்றுச்சு. ஆனாலும் இவருக்கு தூங்குவதற்கு பயம். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருக்கிறாரு. காலையில் விடியவும் செய்து சரியாக ஒரு ஆறு ஆறரை கிட்ட வந்து பெருசு வந்து தட்டு தடுமாறி பூஜை அறையை விட்டு எழுந்து வந்து நம்ம பிரபுட்ட வந்து பேச்சு கொடுக்குறாரு. என்னப்பா போய் டீ வாங்கிட்டு வா அப்படிங்கும்போது, யோ எனக்கு இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் கல்வி நிறைய கேட்குறாருங்க பிரபு. எந்த ஒரு கேள்விக்கும் வந்து சரியான ஒரு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாரு பெருசு. உங்களுக்கு ஏதோ தெரியும் என்னாச்சு, கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க, இங்கே ஏதோ நடக்குது. அன்னைக்கும் ஒரு பெண்மணியோட அழுகுரல் சத்தம் கேட்டது, இன்னைக்கும் கேட்குது. தோப்புக்குள்ளே போய் பார்த்தா யாரோ ஒரு மர்ம ஒரு உருவம், அதாவது ஒரு பெண் மாதிரி ஒரு உருவம் நிற்கிது. அப்படியே காத்தாடிக்கிட்டு இருந்துச்சு. நான் அங்கிட்டு இப்போ திரும்பிட்டு இங்கிட்டு பார்க்கும்போது அந்த உருவம் காணாமே போயிருது, அந்த தோப்புக்குள்ளே இல்லை. அப்படிங்கும்போது எப்போ மரத்தை எதையாவது பார்த்துருப்பா, லைட்டு வெளிச்சத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் நிழல் மாதிரி ஏதாவது தெரிஞ்சிருக்குமான்ட்டு சமாளிக்கத்தான் நிற்கிறாரு. ஆனால் பெருசு வந்து எதையுமே பேசவே கிடையாது. சரி வர புடி கொடுத்து பேசவே மாட்டேங்கிறாரு. சரிப்பா போய் டீ வாங்கிட்டு வாப்பா போப்பா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அனுப்பத்தான் நிற்கிறாரு. இவரும் இந்த டீ வாங்கிட்டு வந்து உனக்கு கதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் வடையும் வாங்கிட்டு வந்து பெருசுக்கும் கொடுத்துட்டு இவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு பேச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு பேச்சுக்கும் சரி வர வந்து பதிலே கொடுக்கல. அன்றைக்கு லாரி லோடும் வருதுங்க. சவுக்கு மரங்கள் கொஞ்சம் ஏற்றுமதி பண்ண வேண்டியது இருக்குது, வெட்டி ஏற்றணும். அந்த ஒரு காரணத்தினால வந்து சவுக்கு மரத்தை வந்து கொஞ்சம் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி வெட்டி வச்ச லோடுகளையும் வந்து ஏற்றி ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. கூட மாடை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படியே கொஞ்சம் மெய் மறந்து வேலை பார்க்குறாரு. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சரியாக ஒரு மாலை ஒரு மூன்று மணிக்கு மேலே வந்து அவங்க ஓனரும் வராரு. ஓனரும் வந்து எட்டி பார்த்துட்டு என்னப்பா வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் பேச்சு கொடுக்குறாரு. இவர் வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டாரு. என்ன நடந்தது ஏது அப்படிங்கிறத வந்து அந்த ஓனர்கிட்டையும் கேட்கல. முந்தின நாள் இரவு நடந்ததை வந்து சொல்ல மறந்துட்டாரு. வேலை பிசில அப்படியே பொழுது கடந்து போகுது. ஓனரும் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பொழுதும் கடந்து போகுது. ஓனரும் வந்து சரிப்பா கொஞ்சம் நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு, எனக்கு டவுனில் வேலை இருக்குது, நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் நாளை காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கிளம்பி டவுனை நோக்கி போயிட்டார். அங்கே டவுனுக்குள்ளே தங்கிடுவார் போலங்க. அவருக்கு அங்கே ஒரு வீடு இருக்குது போலங்க.
அந்த ஒரு காரணத்தினால சரிங்க சார் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபுவும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் இருக்கும்போது தான் யோசனையே வருது. ஆகா, முந்தின நாள் நடந்த எந்த சம்பவத்தையும் நம்ம ஓனர்கிட்ட சொல்ல மறந்துட்டோமே, அடிக்கடி ரெண்டு தடவை அந்த சம்பவம் நடக்குது, இந்த பெரியவர் மேலே ஏதோ தப்பு இருக்குது, நம்மளும் சொல்ல மறந்துட்டோம், சரி நாளைக்கு வந்தாருன்னா சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுவும் வந்து அன்றைக்கு இரவு சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குறாருங்க. எதுவும் பிரச்சனை நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அன்னைக்கு இரவு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மறுநாள் காலையில் கொஞ்சம் தாமதமாக ஓனர் வராரு. வந்த உடனே வந்து பெருசுட்ட வந்து உட்காந்து ரொம்ப நேரம் பேசுறாரு. நம்ம இந்த தோப்பை ஃபுல்லாமே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தாரு யாரு, பிரபு. சுற்றி பார்த்துட்டு வரும்போது ஆகா ஓனர் வந்திருக்காரு ஓலா அப்படின்ட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்கும்போது, என்னப்பா நீ ஒரு இடத்துல கிடக்க மாட்டியா, சாமத்தில் சுற்றிக்கிட்டே அலையுதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்படிங்கும்போது பிரபுக்கு தூக்கு வாரி போட்டுருச்சு. என்னடா நம்ம சுற்றிக்கிட்டே அலையுமா, இந்த பெருசு மேலே பால்ட்டு நம்ம இந்த ஓனர்கிட்ட சொல்லலாம்னு நினச்சா இவர் நம்மளை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா இங்கே ஏதோ இருக்குது ஐயா அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லும்போது அந்த ஓனர் இன்பராஜ் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாரு. எப்பங்க வா, நீ வந்தா வந்த வேலையை மட்டும் பார்க்கணும், சாமத்துல ஏன் உள்ள சுத்திக்கிட்டு அலையுத, பகல்ல நீ காவல் காத்துக்கோ, இந்த லோடு வந்தா கொஞ்சம் கணக்கு கணக்கு வச்சுக்கோ அப்படின்னு தானே உன்னை வேலைக்கு சேர்த்தேன், என்ன காரணத்தினால நீ நைட்டு சுத்திக்கிட்டு அலையுத, பொண்ணு வருது அது வருதுன்னுக்கிட்டு நீ யாரையும் கூட்டு வந்தியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏறு ஏறுன்னு ஏறுறாருங்க, திட்டுறாருங்க இன்பராஜ். உடனடியாக வந்து பிரபுவுக்கு வந்து மனசு கொஞ்சம் உடஞ்சி போச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து பிரபுவுக்கு ஆல்ரெடி ரெண்டு டைம் நடந்தது மாதிரி இனிமே நடந்தால் என்ன செய்யுங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தினால ஐயா நான் வேலையை விட்டு போயிடுறேன் ஐயா, இங்கே என்ன நடக்குதுங்கிறத கேட்கக்கூட மாட்டேங்க, என்னன்னு சொல்ல மாட்டேங்க, என் கண்ணால் பார்த்துக்கிட்டேங்க ஐயா, நாய்களே பயப்படுதுன்னா அப்போ பாருங்களேன் இங்கே ஏதோ இருக்குது ஐயா அப்படிங்கும்போது வந்து எப்பா இருக்கன்னா இரு, இல்லைன்னா இடத்த காலி ஒன்று உன்னை மாதிரி பத்து பேரை பார்த்துட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு புடி கொடுக்காம தான் அந்த இன்பராஜ் ஓனர் வந்து பேசுகிறாரு. சரிங்க ஐயா நீங்கள் கணக்கு முடியுங்க அப்படிங்கும்போது ஒரு மாதமும் அஞ்சு நாள் வரைக்கும் வேலை பார்த்துருக்கிறாருங்க பிரபு. அந்த சம்பளத்தை வாங்கிக்கிட்டு என்னை விட்டால் போதும்டா சாமி, இது என்னங்கிறத எங்கள் மாமனை பார்த்து நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பிட்டாருங்க. கரைச்சல் பார்ட்டியோட தான் அங்கே கிளம்பியிருக்கிறாரு. அங்கே சண்டைக்காடெல்லாம் போட்டுட்டு தான் கிளம்பியிருக்கிறாரு. நேராக கிராமத்தை நோக்கி வந்துட்டாரு. ஊருக்குள்ளே வந்த உடனே அவங்க மாமா, அந்த தூரத்து உறவுக்கார மாமாவும் போய் சந்திச்சு என்ன மாமா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து கொஞ்சம் மௌனமாக தான் இருக்கிறாரு. என்னப்பா உனக்கு இந்த வேலையும் செட் ஆகலையாப்பா, ஏன்ப்பா நீ ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண்ட மனைக்கு திட்டுறாரு. அப்போ இங்கே ஏதோ நடக்குது, நம்ம மாமாவுக்கு ஏதோ தெரியுது, இது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட துருவி துருவி பேச்சு கொடுக்குறாரு. அந்த இடத்துல அப்படி என்ன இருக்குது? இந்த சம்பவத்தை முழுமையாக காண பார்ட் டூவில் பார்க்கலாம் நண்பர்களே. கண்டிப்பாக பார்ட் டூ விரைவில் போடப்படும். அப்படி என்ன அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத, மேலும் இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க நண்பர்களே. மேலும் இது போன்று ஏதாவது அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் பார்ட் டூ வீடியோ இதை விட அதிபயங்கர அமானுஷ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. பார்ட் டூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.